என்னங்க நல்ல மழைங்களா?
நல்ல மழை.
இந்த பயிரெலாம் இவ்வளோ தூரம் அடிச்சும் போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் எல்லாம் விவசாயம் தான், பூரா தண்ணி பூரா வெள்ளக்கடை போகுது.
இந்த பயிர் எத்தனை நாள் பயிர் இது?
இது வந்து இப்போ தான் நட்டு ஒரு 10 நாள் ஆகுது. இது ஒரு 25 30 நாள், ஒரு மாதம் ஆகுது.
சரி சரி. உங்கள் என்ன ஊர் இது?
புத்தகரம்.
விழுப்புரம் மாவட்டமா?
விழுப்புரம் மாவட்டம்.
நல்லா வீடியோ போடு சாமி.
செஞ்சி தாலுக்கா புத்தகர கிராமத்தில் மிக கடுமையான மழையால் இங்கே விவசாயிகளுக்கு உண்டான பயிர் மிகவும் மோசமாக வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறது. அப்படியே பாருங்க. மற்றும் இந்த தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு கவன ஈர்ப்பு ஈர்த்து நஷ்டீடு வழங்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோக்கு எவ்வளோ கட்டுச்சு மழை. என் கிணறுலாம் எப்பயுமே முழுந்துடு அந்த அளவுக்கு கூட.
இடி இடிச்சாதான் அதிகம் வருது மழை.
அப்படியே சொல்லிட்டு என்ன ரோடு இது? நெல்லான்பிள்ளை பெட்ரோல் டு கராடிக்குளம் ரோட்டில் மிக கடுமையாக சாலை பாதிப்பு.